ஒரே ஒரு வருத்தம், இந்த தீர்ப்பு வருவதற்கு நீண்ட காலம் 6 ஆண்டுகள் ஆனது. இன்னும் விரைவில் இதே போன்ற ஒரு தீர்ப்பு வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். காரணம், எத்தனையோ பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஆனால் ஒரு சிலர் தான் முன் வந்தார்கள். இந்த தீர்ப்புக்கு பிறகு மேலும் பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் முன் வர வேண்டும். அதே போன்று பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடு வெறும் மொத்தத்துல 81 லட்சம் கொடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இது போதுமானது கிடையாது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும், அதாவது மன ரீதியிலே உடல் ரீதியிலே பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பெண்ணுக்கும் 1 கோடி ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும், நிதி உதவி கொடுக்க வேண்டும், அரசு கொடுக்கணும். இது மற்றவர்கள் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகளோ எந்த ஒரு அச்சுறுத்தலோ ஈடுபடக்கூடாது என்று இந்த தீர்ப்பு தெளிவாக சொல்கிறது.